Sri Abirami அந்தாதியை இயற்றிய ஸ்ரீ AbhiramiPattar பற்றிய வரலாற்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். சோழ வளநாடு சோறுடைத்து என்று ஔவை பிராட்டியால் புகழப்பட்ட சோழ வளநாட்டில் காவிரியின் தென்கரையில் திகழும் திருக்கடவூர் என்னும் திவ்ய தலத்தில் வைதிக அந்தணர் மரபில் கௌசிக கோத்திரத்தில் அமிர்தலிங்க ஐயர் என்ற ஒருவர் இருந்தார். அவர் சிறந்த கல்வியாளர், இசைக்கலையில் வல்லவர், வைதிக ஒழுக்கம் நிறைந்தவர், சைவ சமய பற்று மிகுந்தவர். அபிராமி அம்மையையும் அமிர்த கடேஸ்வரரையும் நாடொறும் வழிபடும் நியமம் பூண்டவர். நீண்ட காலம் புத்திரப்பேரின்றி இருந்து சிவசக்தி வழிபாட்டின் பயனே போல ஒரு கார்த்திகை நன்னாளிலே ஒரு ஆண் மகவை பெற்றார். அம்மகவுக்கு சுப்பிரமணியன் எனப் பெயரிட்டார். பிறகு தந்தை மகனுக்கு உரிய காலங்களில் முறையே கல்வி பயிற்சியும் உபநயனமும் செய்வித்து மகிழ்ந்தார். சுப்பிரமணிய ஐயர் வடமொழி தென்மொழிகளை நன்கு பயின்றார். சங்கீதக் கலையிலும் தேர்ச்சி பெற்றார். பல நூல்களையும் ஆராய்ந்து கல்வி கேள்வி அதன் ஒழுக்கங்களில் தலை சிறந்த கடவுட் பக்தியிலும் முதிர்ச்சி அடைந்தார். தந்தையிடம் காயத்ரி மந்திரத்தின் அரும்பொருளினையும் தேவியின் ஸ்ரீசக்கர வழிபாட்டு முறையினையும் அறிந்து தேவி வழிபாட்டில் நிலைத்து நின்று கவிதா சக்தியும் இயல்பாகப் பெற்றார். பராசக்தியின் திருவருள் இன்பத்தில் இடைவிடாமல் திளைத்து நிற்கும் சுப்பிரமணிய ஐயர் உலகினர்க்கு பித்தரைப் போல காணப்பட்டார். திருக்கடவூரில் இருந்த உண்மையறியா சில பிராமணர்கள் சுப்பிரமணிய ஐயர் மீது அழுக்காறு கொண்டு வைதிக ஒழுக்கத்தை கைவிட்டவர், சக்தி உபாசகர், மூணும் மதுவும் உண்டு திரிபவர் என்று மனம் போனவாறு வசைமொழி பேசத் தொடங்கினர். ஆனால் உலகினரின் வசைமொழிகள் சுப்பிரமணிய ஐயர் காதில் ஏறவில்லை. எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே எனும் திருவாசகத்துக்கு இலக்கியமாய் பார்க்கும் இடமெங்கும் திரிபுரையின் திருக்கோலமே கண்டு பெருமிதத்தோடு இருந்தது அன்றி இல்லற நெறியிலும் நின்று வந்தார். அப்போது தஞ்சையிலிருந்து அரசு புரிந்த மகாராஷ்டிர மன்னனாகிய சரபோஜி மன்னன் என்பவன் தை அமாவாசை அன்று காவிரி பூம்பட்டினம் சென்று கடல் முழுக்கினை முடித்துக் கொண்டு திருக்கடவூரில் அமிர்தகடேஸ்வரரை தரிசிக்க ஆலயத்தினுள் வந்தான். அங்கு அபிராமி அம்மையை தரிசிக்க சன்னதியில் ஆனந்தத்தேன் அருந்தி பரவசமுற்று அம்மையின் அருள் ஒளி வீச யோக நிலையில் வீற்றிருந்த சுப்பிரமணிய ஐயரின் தோற்றப் பொலிவை அரசன் கண்டு அதிசயித்து, நாம் இவரோடு அளவளாவ வேண்டும் என்று கருதி இவர் யார் என்று அங்கிருந்தோரை வினவினான். சமயம் பார்த்திருந்த கடவூர் வேதியர்கள் இவர் வேதநெறி பிழைத்தவர், சக்தி வழிபாட்டினர், மதுமாந்தி மயங்கி இருக்கின்றவர் என்றனர். அரசன் அவர்கள் சொல்லை நம்பாது அவரோடு பேச விரும்பி அருகிற் சென்று, ஐயா, இன்று பிச்சமாவாசை உண்டா? எவ்வளவு நாழிகை இருக்கிறது என்று கேட்டான். ஒளி வடிவனாகிய அம்பிகையை தன் உள்ளே தரிசித்து மகிழ்ந்து கொண்டிருந்த சுப்பிரமணிய ஐயருடைய காதில் மன்னனின் வார்த்தை அரைகுறையாக விழுந்தது. உடனே ஐயர், இன்று பௌர்ணமி என்றார். அவ்வார்த்தையை கேட்ட அரசன், அந்தணர்கள் கூறியது உண்மைதான் என்று அலட்சியமாக மதித்து, ஐயரே மயக்கமா? இன்று பௌர்ணமி இல்லையாயின் தக்க தண்டனை பெறுவீர் என்று சினந்து அப்பாற் சென்றான். பின்னர் சுப்பிரமணிய ஐயர் நிட்டை தெளிந்து, நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை என்று எண்ணியவராய், இனி என் செய்வது, எல்லாம் அம்மையின் திருவருள் என்று கருதி அபிராமி அம்மையின் சன்னதியிலேயே அக்னிகுண்டம் ஒன்று தயாரித்து அதன் இருபக்கமும் கால்கள் நாட்டி மேல் விட்டம் போட்டு அதன் மத்தியில் அக்னிகுண்டத்திற்கு நடுவாக 100 கயிறு கொண்ட உரி ஒன்று தொங்கவிட்டு அக்னியை வளர்த்து உரியின் மீது ஏறி இருந்து அபிராமி அம்மை அருள் புரியாதொழியின் இவ்வக்னியிலேயே வீழ்வேன் என்று வஞ்சினம் கூறி தம் அகவடிவில் கண்ட அபிராமி அம்மை மீது உதிக்கின்ற சங்கதீர் என்று தொடங்கும் அந்தாதியை பாடத் தொடங்கி ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் ஒவ்வொரு கயிறாக உரியின் கயிர்களை அறுத்து வந்தார். 79ஆம் பாடலாகிய விழிக்கே அருள் உண்டு என்ற பாடலை முடிய தேவியும் அவர் முன்னே தோன்றி நின்று தம் தோடுகளுள் ஒன்றை கழற்றி ஆகாயத்திலே வீசி நில ஒளியை உண்டாக்கி, அன்ப, நீ அரசனிடத்தில் கூறியவாறு பூரண சந்திரனைப் பார் என்றார். அப்போது ஐயர் அம்மையின் கருணை திறத்தை கண்டு தரிசித்து வியந்து பாராட்டி மற்ற பாடல்களையும் பாடி முடித்தார். அரசனும் மற்றையோரும் பூர்ணச்சந்திரனின் ஒளியைக் கண்டு அஞ்சி அதிசயித்து சுப்பிரமணிய ஐயர் சிறந்த ஞானி என்றும் செயற்கரிய செய்யும் சீலர் என்றும் கருதினர். அப்போது அரசன் ஐயரை அவமதித்த செயலுக்கு வருந்தி ஓடி வந்து அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி, தங்கள் பெருமை தெரியாமல் யான் செய்த பிழையை பொறுத்தருள்க என்று வன்முறை வேண்டினான். ஐயரும் அம்பிகையின் திருவருளை நினைத்து யாம் எவர் மீதும் பகை கொள்ளோம் என்று கூறினார். அது கேட்ட சரபோஜி மன்னன் அன்பரை மகிழ்ந்து நோக்கி, இன்று முதல் தங்கட்கு AbhiramiPattar என்ற திருநாமமும் தங்கள் பரம்பரைக்கு பாரதியார் என்ற பட்டமும் வழங்குவதாக அன்றியும் தங்கட்கு காணிக்கையாக விளைநலங்கள் அளிக்க விரும்புகின்றேன், அவற்றை கைக்கொள்வீர்களாக என்று வேண்டிக் கொண்டார். அதுபோது AbhiramiPattar, அரசே, இறைவியின் திருவருட் செல்வமே அன்றி பிற செல்வம் எனக்கு வேண்டுவதில்லை என்று மறுத்தார். அரசன் தங்கள் சந்ததிக்காவது ஏதாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சூளுரைத்தான். பட்டரும் ஒருவாறு அதற்கிணங்கி இப்பக்கங்களில் வேலிக்கு எந்நாழி நெல் கிடைத்தால் போதும் என்று கூற, அரசன் அருகிலிருந்த அமைச்சன் யாசித்ததிலும் இது மிக குறைவாக உள்ளதே என்று சொல்ல, இது என்றும் நடைபெற்றால் போதும் என்று பட்டர் உரைத்தார். அப்போது அரசன் திருக்கடவூரிலும் திருக்கடவூர் பக்கங்களிலும் வேலி ஒன்றுக்கு எந்நாழி நெல் குருணி நெல் மானியமாக சூரிய சந்திரன் உள்ளவரை எல்லோரும் கொடுத்து வர உத்தரவிட்டு அபிராமி பட்டரை வணங்கி தஞ்சை சென்றான். பின்னர் AbhiramiPattar வைதீகத் துறவியாக சிவத்தல யாத்திரை சென்றிருந்து ஒரு ரேவதி நன்னாளில் இறைவியின் திருவடி நிழலை அடைந்தார். AbhiramiPattar அபிராமி அம்மை மீது Abhirami Anthathi ஒன்று இயற்றியதோடு அல்லாமல் திருக்கடவூர் கள்ளவாரணைப் பிள்ளையார் பதிகம், அமுதகடேஸ்வரர் பதிகம், காலசம்சாரமூர்த்தி பதிகம், அபிராமி அம்மை பதிகங்கள் முதலிய நூல்களையும் பக்தி சுவை ததும்ப இனிய நடையில் இயற்றியுள்ளார். AbhiramiPattar தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னன் காலத்தவர் என்பது வரலாற்றால் அறிய முடிகிறது. அவர் கிபி 18ஆம் நூற்றாண்டின் கடைப்பகுதியில் வாழ்ந்தவர் என்று கூறப்படுகிறது. ஸ்ரீ அபிராமி அன்னையே சரணம். ஸ்ரீ அபிராமி அன்னையே சரணம்.